மகர ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். மகர ராசி நபர்களுக்கு கிட்டத்தட்ட சுக்கிரனுடைய நகர்வு, ராசிக்கு வேண்டப்படக்கூடிய கிரகம் சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து இந்த வார அமைப்பில் ராசிநாதன் பார்வையிலேருந்து கொஞ்சம் விலகி போகிற அமைப்புகள் வருது. சுக்கிரன் நகருது. இப்போ இந்த சுக்கிரனுடைய நகர்வு கிட்டத்தட்ட ஒன்பதாம் இடத்துல இருக்குது. பத்தாம் இடத்துல புதன், செவ்வாய் இந்த மாதிரி அமைப்புகளும் இருக்குது. இப்போ செவ்வாய் பத்தோடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம், பத்தாம் அதிபதி சுக்கிரன் ஒன்பதுல இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ என்ன ஆகுனாக்கா, உங்களுக்கு நீங்களே ஏதாச்சும் பின்னடைவுகளை ஏற்படுத்தியிருந்தீங்கன்னா அந்த பின்னடைவுகள் சரியாகக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். உங்களுக்கு நீங்களே, இல்லைன்னா உங்களுக்கு ஏதாச்சும் சப்போர்ட் செய்யக்கூடிய விஷயத்த நீங்களே ஏதாச்சும் வீணாக்கி இருந்தீங்கன்னா, உங்களுக்கு சப்போர்ட்டு எனக்கு வந்து பெரிய இம்பார்ட்டண்ட்டு, எனக்கு பேக் போகணும், அதை நானே ஏதோ சொதப்பிட்டேன். இது வந்து மனிதர்கள் விஷயத்துலையும் எடுத்துக்கலாம், மற்ற உயிரற்ற விஷயத்துலையும் எடுத்துக்கலாம். ஸோ ஒரு சில நபர்கள் ஏதோ ஒரு சூழ்நிலையில் சில நபர்களை ஏதோ ஒரு காரணத்தில் கொஞ்சம் விட்டு விலகி போகிற அமைப்புகள் ஏற்பட்டிருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம திருப்பி பார்க்கும் பொழுது சரியாகுமா, கிடைக்குமா, பேச முடியுமா, பார்க்க முடியுமா, இப்படிலாம் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி. ஸோ மகர ராசி நபர்கள் இந்த வார அமைப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்களே ஏதாச்சும் பின்னடைவுகள், தவறுகள் செய்து இருந்தீங்கன்னா அதை சரி செய்யக்கூடிய வாரமாக இந்த வார அமைப்பு போயிடும். அடுத்ததாக உங்களுக்கான சப்போர்ட் அமைப்புகள் எதுவும் சரியில்லைனாக்கா சொதப்பிக்கிட்டு இருக்கு, சப்போர்ட் அமைப்பு எனக்கு சப்போர்ட்டே கிடைக்க மாட்டுது சில விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த சப்போர்ட் அமைப்புகள் சரி வர கொஞ்சம் இயங்க ஆரம்பிக்கும், ரன்னிங்க்கு வரும். ஒரு சில நபர்களுக்கு அவங்க உடம்பே சப்போர்ட் செய்ய முடியாத அமைப்பில் இருக்கும். உடல் சூழ்நிலையிலே நல்லா இருக்கும் உடம்பு, ஆனால் சப்போர்ட் எதுவுமே அவங்க எதிர்பார்த்த மாதிரியான அந்த இது கிடைக்காது. ஸோ அதுவும் வந்து ஒரு காரணமாக என்னன்னே தெரில அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் கூட இந்த வாரத்தில் மாறும். ஸோ மகர ராசி நபர்கள் சில விஷயங்களில் சரி செஞ்சிக்கக்கூடிய ஒரு வாரமாகவே இந்த வார அமைப்புகள் போகும். அதற்கு அடுத்த நிலைமையாக வார இறுதிங்கிற அமைப்பில் சந்திராஷ்டமம் வருது மகர ராசிக்கு. ஸோ அந்த சந்திராஷ்டமம் கிட்டத்தட்ட முழு அமாவாசை அமைப்பில் நெருங்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். அப்படிங்கிறதுனால சந்திராஷ்டம சூழ்நிலைகளில் தேவையற்ற விஷயங்களில் தேவையற்ற பொறுப்புகளில் போய் தலையிட்டுறாதீங்க. இந்த வார சந்திராஷ்டமம் மகர ராசி நபர்களுக்கு வார இறுதியில் வரும். தேவையற்ற பொறுப்புகள் அப்படிங்கிற விஷயத்தில் போய் நான் தான் முன்னிலைப்படுத்துகிறேன், என் பேச்சை கேட்கணும், எனக்கு கொஞ்சம் நாலேஜ் இருக்குது, என் பேச்சை கேட்டிங்கன்னா நீங்கள் சரியாக செஞ்சுக்கலாம், அது மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் ஆவேசப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு பொறுப்புகள் விஷயத்தில் போய் நீங்கள் முன்னிலை பெறுவது சந்திராஷ்டம சூழ்நிலையில் தப்பாக போகும். அந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருங்க.